மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து ஃபோன் பேசிட்டு நின்றுட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தோம்னா அவங்க சதீஷ் வராங்க. சதீஷை பார்த்ததுமே மீனா கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்திருக்கிறோம், எங்கே நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் அரசியை பார்த்து பேசுறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி, நாங்கள் இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது, நான் நேற்றுக்கு கதிர்கிட்ட பேசினேன், அப்போ கதிர் தான் எல்லா விஷயத்தையும் சொன்னார், நான் அரசியை பார்த்து நான் பேசியே ஆகணும் அப்படிங்கவும், சரி அதனால ஒரு பிரச்சனை கிடையாது அப்படிங்கவும் அரசியை கூப்பிடுறாங்க. உடனே அவங்களும் வரவும் சதீஷை பார்த்ததுமே அரசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கும்போது அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தை கூட வெளியே தான் போயிருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க பார்த்தாலுமே நீங்கள் அரசிட்ட பேசுறதுக்காக தான் வந்தீங்க போங்க அப்படிங்கவும், உடனே பார்த்தோம்னா அவங்க சதீஷ் வந்து அரசிக்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா இல்லையா? அப்படி விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க, நிறுத்திடலாம். ஆனால் நீங்கள் வந்து நான் பேசும்போதெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள் ஒரு வித சோகத்தில் தான் இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கவும் உடனே அரசி பார்த்தோம்னா எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், நானும் குமாரும் லவ் பண்ணணும், அந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு உடனே வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணுனாங்க. ஆனால் இப்போ என் மனசில் குமார் கிடையாது, ஆனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் குமாரை வந்து லவ் பண்ணவே செய்தேனே தவிர அது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் அவனை நான் லவ் பண்ணிட்டு இப்போ நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சது வந்து தப்பு தானே, அது எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்துட்டு இருக்குது, அதனால தான் எனக்கு வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு தயக்கமாக இருந்து, இதுக்கு பிறகு நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், எல்லா உண்மையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா சதீஷ் எதுவுமே பேசாம அவங்க எந்திக்கிறாங்க. அடுத்து வந்து அவங்க கிளம்பவும் அப்போ மீனா கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள அரசிட்ட பேசிட்டீங்களா அப்படிங்கும்போது, ஆமா பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும், என்ன அரசி நீ பேசுன அப்படின்னு சொல்லி மீனா கேட்கும் போது, நான் குமாரை பத்தின எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், நான் லவ் பண்ணினது விஷயத்த அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக நீ இப்படி உண்மையை சொன்ன அப்படிங்கும்போது, இல்ல நீ அவர்கிட்ட சொன்னதுதான் வந்து கரெக்டு, எனக்கு வந்து என் மனசுல குற்ற உணர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு, இப்ப எல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இதுக்கு பிறகு அவர் என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா செந்தில தான் காட்டுறாங்க. செந்தில் கிட்ட பாண்டியன் வந்து 10 லட்ச ரூபா பணத்தை பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து பணத்தை எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அப்போ வந்து செந்தில் கிட்ட மீனாவோட அப்பா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ள 10 லட்ச ரூபா பணத்தை உடனே கொடுத்தாதான் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அவங்க என்ன அவசரப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டோம்னா உடனே வேலையை கொடுத்துருவாங்க, நீங்க வந்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருந்தீங்களா அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்கவும் உடனே செந்தில் கேட்குறாங்க, மாமா பணத்தை கொடுத்துட்டோம்னா உடனே வேலை கிடைச்சிருமா அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ள இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த கையில பணத்தை கொடுத்தோம்னா இந்த கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நான் வாங்கிட்டு வந்துடுவேன், நீங்க ஏன் மேல நம்பிக்கை வச்சு பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து செந்தில் வந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க கையில வந்து 10 லட்ச ரூபா பணம் இருக்குது. பாண்டியன் வந்து அவங்க அரசிக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்குறதுக்காக பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அந்த பணத்தை தான் செந்தில் வந்து கையில வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும் 10 லட்ச ரூபா கொடுத்தோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 லட்ச ரூபா பணத்தையும் மீனாவோட அப்பாட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.